வணக்கம் மக்களே, சிராஜ்க்கு ஸ்பெஷல் பயிற்சி கொடுக்க கம்பீர் ஏற்பாடு பண்ணிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தற்போது ரெண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு இந்திய அணி கடுமையான பயிற்சியில ஈடுபட்டு வராங்க. இதுல முகமது சிராஜ்க்கு ஒரு சிறப்பு பயிற்சி கொடுக்கப்பட்டு பிளேயிங் 11 மாற்றியமைக்க கம்பீர் முயற்சி செஞ்சு வரதா செய்திகள் தெரிவிக்குது. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே முதல் டெஸ்ட் போட்டியில 5 விக்கெட் வித்தியாசத்துல இந்திய அணி தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து ரெண்டாவது டெஸ்ட் போட்டி பெர்மிங்ஹாம் மைதானத்துல நடக்க இருக்கு. முதல் டெஸ்ட் போட்டியில இந்திய அணிக்கு இருந்த சில பிரச்சனைகள்ல கீழ்வரிசை பேட்ஸ்மேன்கள் சீக்கிரத்துல ஆட்டம் இழந்தது முக்கியமானதா பார்க்கப்பட்டுச்சு. இந்திய அணி முதல் டெஸ்ட்ல 2 இன்னிங்ஸ்லயும் கடைசி 5 இல்லைன்னா 6 விக்கெட்ஸை மிக வேகமா இழந்துட்டாங்க. இந்திய அணியோட பேட்டிங் வரிசையில 8வது இடத்துல ஷர்துல் தாக்கூர் இருந்த போதும் இந்திய அணி சரிஞ்சிட்டாங்க. தற்போது அவரை வெளியே வச்சுட்டு ரெண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு பவுலரை கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கு. இதனால கீழ்வரிசை பேட்டிங் இன்னும் பலவீனம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தற்போது இதை சரி செய்ய கம்பீர் புதிய திட்டத்தை கையில எடுத்திருக்கிறதா செய்தி வந்திருக்கு. தற்போதைய இந்திய அணியோட பயிற்சி முகாம்ல பவுலர் சிராஜ் தொடர்ந்து பேட்டிங் பயிற்சியில ஈடுபட்டு வரதாகவும், குறிப்பா அவர் பேட்டிங்ல தற்காப்பு பயிற்சி பெற்று வரதாகவும் கூறப்படுது. இதன் மூலமா பும்ராக்கு முன்னாடி அனுப்பப்பட்டு நிதிஷ்குமார் ரெட்டி மாதிரியான ஒரு பேட்ஸ்மேனுக்கு கம்பெனி தர ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இதன் மூலம் ரெண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு ஷர்துல் தாக்கூர் நீக்கப்பட்டு அந்த இடத்துக்கு புதிதா பவுலர் ஒருத்தரை கொண்டு வரது உறுதியான விஷயமா தெரியுது. கம்பீர் தற்போது சுதாரிச்சு புதிய திட்டங்களை உருவாக்கி இருக்காரு அப்படின்ற மாதிரி செய்திகள் வருது. இது குறித்து பேசிய இந்திய அணியோட பேட்டிங் கோச் என்ன சொல்லிருக்காருன்னா, முகமது சிராஜ் சிறப்பா பேட்டிங் பயிற்சி மேற்கொண்டு வராரு, தடுப்பாட்டத்துல அதிக கவனம் செலுத்துறாரு. அதே மாதிரி அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப்ல போற பந்துகளை அடிக்காம இருக்கிறது பத்தியும் பயிற்சி மேற்கொண்டு வராரு. பிசிசிஐயோட உத்தரவின் பேர்ல பவுலர்களுக்கு டிஃபென்ஸ் ஆடும் பயிற்சியை அதிக நேரமா நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். பயிற்சியின் போது முகமது சிராஜ் பல முறை மிக துல்லியமா டிஃபென்ஸ் ஆனாரு. அதே மாதிரி ஷார்ட் பால்களை தூக்கி அடிக்காம தரையோட அடிச்சதுலயுமே சிராஜோட ஆட்டம் சிறப்பா இருந்தது. சில முறை மற்ற பவுலர்களுக்கு சவால் விட்டு முடிஞ்சா அவுட் ஆக்குங்க அப்படின்னு சிராஜ் பேட்டிங் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா பவுலர்களால சிராஜ போல்டோ எல்பிடபிள்யூ ஆக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. கடந்த முறை இங்கிலாந்துக்கு போய் 5 டெஸ்ட் போட்டியில விளையாடிய போது ஒரு இன்னிங்ஸ்ல முகமது சிராஜ், ஜஸ்பிரித் பும்ரா 2 பேரும் பெரிய பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க. அதே மாதிரி இந்த முறை சிராஜ் அபாரமா செயல்படுவாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. பெர்மிங்ஹாம் பிட்ச்ல வேகப்பந்து வீச்சாளர்களை விட ஸ்பின்னர்களால அபாரமா செயல்பட முடியும், அதுக்கான வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு கணிக்கப்பட்டு இருக்கிறதால வேகத்துக்கு எதிராக சிராஜ் அபாரமா செயல்பட வாய்ப்பு இருக்கிறதாகவும் கருதப்படுது. இங்கிலாந்துக்கு எதிரான ரெண்டாவது டெஸ்ட்ல இந்தியா நிச்சயமா வெற்றி பெற்றாக வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. ஒருவேளை தோல்வியை சந்திச்சாங்க அப்படின்னா இந்த தொடரை கிட்டத்தட்ட வெல்ல முடியாத நிலை ஏற்படும். இதனால ரெண்டாவது டெஸ்ட் போட்டி பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி, வணக்கம்.